ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கீங்க? இல்லை, அவரை ஆராதிக்க வந்திருக்கிறோம்ல. எப்பயுமே டைரெக்டாக என்ன பண்ணக்கூடாது, நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக எப்பவுமே போகக்கூடாது. அதுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு ஸ்கூல் போனால் கூட என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு ஒரு ப்ரேயர் இல்லை ஒரு அசம்பிளி வைப்பாங்க. காலையில் என்ன நடந்தது ஏது நடந்தது எல்லாம் கொஞ்சம் பேசி உங்களை ரெஃப்ரெஷ் பண்ணி அதுக்கப்புறம் உங்களை கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுவாங்க, கிளாஸ் ரூமில் உட்காந்து மிஸ்ஸு கிளாஸ் எடுத்துருவாங்களா உடனே? இல்லை, அவங்க கொஞ்சம் உங்க கூட பேசி நேற்று நடந்ததெல்லாம் சொல்லி புரிய வச்சு திருப்பி என்ன பண்ணுவாங்க, அந்த புது பாடத்துக்குள்ளே உங்களை கொண்டு போவாங்கள்ல. அப்போ தேவனுடைய வார்த்தையை நம்முடைய இருதயமும் செவியும் கேட்கணும்னா அதுக்கு முன்பதாக என்ன ஆகணும், அந்த உலக காரியங்கள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கி போயிடணும். அது எப்போ போகும்? நம்ம அப்படியே பாடி பாடி துதித்து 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 அவருடைய ப்ரெசன்ஸில் அப்படியே நிரம்பும் போது என்ன ஆயிரும், நம்ம பழைசெல்லாம் நம்ம மனசில் இருக்க அந்த உலக காரியங்கள்லாம் மறந்துடும். அப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது என்ன ஆயிரும், அவரோட பிள்ளைகளாக நம்ம இருக்கும்போது அவருடைய வார்த்தை நமக்குள்ளே வந்து அழகாய் கிரியை செய்யும். ஹல்லேலூயா. உண்மையான இருதயத்தோடு சிறிது நேரம் அவரை நோக்கி நாம் பார்க்க போகிறோம். தெரிந்தவர்கள் எங்களோடு கூட சேர்ந்து பாடுங்கள். முடிந்தவர்கள் எழுந்திருந்து இல்லை முழங்கால் படியிட்டோ கொஞ்ச நேரம் உண்மையாக அவரை ஆராதிக்க வந்திருக்கிறோம். இல்லை, இந்த வேளையிலே யோசித்து பார்த்துருந்தோம்னால இந்த 5 மாதம் முடிந்து விட்டது, 6வது மாதத்திற்குள் நாம் பிரவேசித்திருக்கிறோம். இத்தனை வருட காலம், இத்தனை மாதம் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கும், எவ்வளவோ இன்னல்கள் வந்திருக்கும், துன்பங்கள் வந்திருக்கும்ல. ஆனால் நம்ம திரும்பி பார்த்தா அது எல்லாத்துலேயும் நம்மளை தாங்கி தடுத்தது ஒரே ஒருவர் தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ எத்தனை எத்தனை இன்னல்கள் நம் வாழ்விலை வந்தன போதும் அத்தனை அத்தனை கிருபைகளால் என்ன பண்ணாராம், உங்களையும் என்னையும் தாங்கின தேவன். ஹல்லேலூயா. அதை உணர்ந்தவர்களாய் பாடப்போகிறோம். அந்த தாவீதை நம்ம பார்த்தோன்னா, தாவீது ரொம்ப குட்டியாக இருப்பாராம். அவருக்கு ராஜாவாகிறதற்கு கொஞ்சம் கூட தகுதியற்ற ஒரு தாவீது தான். ஆனால் மனிதர்கள் வந்து அவரை ஏளனமாக எண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் அந்த ராஜாவாகிறதற்கு முன்பதாக தேவன் அவரை முன்குறித்து அவர் எல்லாத்துக்கும் குவாலிஃபை ஆறாரான்ட்டு அந்த சவுல் ராஜா என்ன பண்ணுவாராம், அவரை எத்தனை வாட்டி அவர் ஓடினாலும் பின்னாடி துரத்துக்கிட்டே வந்தாராம். அத்தனை பாடுகள், எத்தனை சூழ்ச்சிகள் வந்தாலும் அவர் கர்த்தருக்கு மாத்திரம் பயந்து ஓடும் பொழுது அவருக்கு ஏற்ற கிருபை ஏற்ற வேளையிலே வந்தது. ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுடைய வாழ்விலும் என்னுடைய வாழ்விலும் எத்தனை இன்னல்கள் துன்பங்கள் வந்திருந்தாலும் நம்ம இங்கே நிற்பது அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. அதை உணர்ந்தவர்களாய் அவரை கொஞ்ச நேரம் துதிக்க போகிறோம். கண்களை மூடி. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின.
எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின.
இமைக்குள் கண்கள் போல் என்னை காத்திட்ட தேவன், சிற்பிக்குள் முத்து போல் என்னை காத்திட்ட தேவன். இமைக்குள் சொல்றீங்களா?
கண்கள் போல்
என்னை காத்தனல் தேவன், சிற்பிக்குள் முத்து போல் என்னை காத்தனல் தேவன். உணர்ந்தவர்களாக சொல்லலாமா? எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சேர்ந்தன. வியாதி என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று, சோர்வு என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று. சொல்றீங்களா? எத்தனை வியாதிகள், எத்தனை சோர்வுகள் நம்முடைய வாழ்விலே வந்த போதும் அழகாய் நம்மை காத்திட்ட தேவன்.
வந்து என்னை தாக்கிற்று.
சிறகின் மறைவில் என்னை காத்திட்ட தேவன், கருவில் சிசு போல் என்னை காத்திட்ட தேவன். மறைவில் என்னை காத்தனல் தேவன், கருவில் சிசு போல் என்னை காத்தனல் தேவன். உணர்ந்தவர்களாக எத்தனை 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 இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. கண்களை மூடி யோசிச்சு பார்க்கலாமா? எதை எடுத்தாலும் தோல்வி. எத்தனையோ காரியங்களை செய்ய நினைக்கும் பொழுது அதுல ஒரு முன்னேற்றமே இல்லைல்ல. எத்தனை விதமான பாவங்கள் நம்முடைய வாழ்விலே நம்மளை சூழ்ந்து கொண்ட நேரத்திலும் அத்தனையும் அழகாய் மாற்றி தந்த தேவன். அதை உணர்ந்தவர்களாக தோல்வி என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று, பாவம் என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று. சொல்றீங்களா? தோல்வி என்னும் இன்னல் வந்து
என்னை தாக்கிற்று, பாவம் என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று.
சிலுவை நிழலில் என்னை காத்திட்ட தேவன் தமக்குள் என்னையும் வைத்துக்
காத்திட்ட தேவன் சிலுவை மறைவில் என்னை காத்த நல் தேவன் தமக்குள் என்னையும் வைத்து காத்த நல் தேவன்.
எத்தனை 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 இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. உணர்வுள்ளவர்களாக இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சேர்ந்தன.
எத்தனை எத்தனை
ஒரு விசையாக எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சேர்ந்தன. இமைக்குள் கண்கள் போல்
என்னை காத்திட்ட தேவன்,
சிற்பிக்குள் முத்து போல் என்னை காத்தன தேவன். இமைக்குள் கண்கள் போல்
என்னை காத்திட்ட தேவன்,
சிற்பிக்குள் முத்து போல் என்னை காத்தன தேவன். எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சேர்ந்தன. ஹல்லேலூயா. கண்களை மூடி சிறிது நேரம். இந்த தாவீது ராஜா சொல்றாராம், எத்தனை வாட்டி ஓடி ஒளிந்தாலும் அத்தனை வாட்டியும் தேவனுக்கு பயந்து அந்த சவுலை எதுவுமே பண்ணாம பத்திரமாய் பதுங்கி வாழ்ந்து கொண்டிருந்தாராம். ஏன்னா அந்த சவுல் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதர் என்று. அதனால தான் அவருக்கு எத்தனை இன்னல்கள் வந்தாலும், எத்தனை இன்னல்கள் அவரை தாக்கினாலும் அத்தனையும் கிருபையாய் மாற்றி கொடுத்த தேவன். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்விலும் ஒருவேளை தேவனுக்கு பயந்து நீங்களும் நானும் பொறுமையோடு இன்னல்களையும் தோல்விகளையும் பாவங்களையும் நாம் சகித்து கொண்டிருக்கும் பொழுது கடைசியில் அந்த தாவீது ராஜா சொல்றாரு, ஆண்டவரே, நீர் இதுவரை என்னையும் என் குடும்பத்தையும் நடத்தினதற்கு நாங்கள் எம்மாத்திரம் சுவாமி, அப்பா இவ்வளவா எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீரே என்று சொல்லி அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் எனக்கும் தர தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதற்கு அவரை போல நம்மளும் என்ன பண்ணணும்? எல்லா சூழ்நிலைகளிலும் பொறுமையோடு கூட எல்லா இன்னல்களையும் தாங்குகிறவர்களாக இருக்க வேண்டும்ல. ஆனால் இந்த உலகத்தில் நம்மளால் அப்படி இருக்க முடியாது. ஏனால் நம்மை வஞ்சிக்கிற பிசாசானவன் எல்லா இடத்திலையும் எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை எப்படியெல்லாம் விழுங்க வேண்டும் என்று கர்ஜிக்கிற சிங்கம் போல் காத்து கொண்டு இருக்கிறான்ல. ஆனால் அதனால நம்மளால் என்ன பண்ண முடியல, நிலையான இயேசுவின் அன்புக்குள்ள வர முடியல. எப்பயுமே அவருக்குள்ள நிலையா இருக்க முடியலல்ல. ஆண்டவரே நான் நிலையற்றவன் சுவாமி, ஆண்டவரே நான் நிலையற்றவள் அப்பா, ஆனாலும் நீர் என்னோடு கூட இருந்தால் என்னால் நிலையாய் உங்ககிட்ட நிற்க முடியும் என்று சொல்லலாமா? நம்ம உள்ளார்ந்த இருதயத்தோடு அவர்கிட்ட சரண்டர் பண்ணும் பொழுது கண்டிப்பாய் நம்மை பலப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். உலகத்தார்கிட்ட நம்ம எதை சொன்னாலும் வாய் வார்த்தைகளால் தான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும். ஆனால் தேவன் கிட்ட உண்மையான இருதயத்தை ஊற்றும் பொழுது, உண்மையான இருதயத்தை ஊற்றும் பொழுது, ஒரு குழந்தையை போல் அவர்கிட்ட அப்படியே எல்லாத்தையும் ஒப்பிக்கும் பொழுது அப்படியே நம்மளை உண்மையாய் ஆற்றி தேற்றுகிறவர். வார்த்தையால் அல்ல, அந்த செயல்கள் எப்படி நடந்ததென்று உங்களாலும் என்னாலும் விவரித்து சொல்ல முடியாது. ஹல்லேலூயா. அதை உணர்ந்தவர்களாய் பாடலாமா? கர்த்தாவே நான் நிலையற்றவன், என் கால்களை ஸ்திரப்படுத்தும். கர்த்தாவே நான் நிலையற்றவன், என் கால்களை ஸ்திரப்படுத்தும். என் பெலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன். என் பெலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறேன். சிறுமையும் எளிமையும் மான என்மேல் நினைவாயிருப்பவரே, என் பெலனும் நீரே, என் கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன். என் பெலனும் நீரே. ஓ ஷரக்கபதுரியாலாம் ஆண்டவரே அப்பா, என்னுடைய பெலன் நீர் சுவாமி. ஆண்டவரே அப்பா, நிலையற்ற இந்த உலகத்திலே எனக்கு கோட்டையாக ஓ சந்தரக்கபதுரலமக்கபதுரியா. ஆண்டவரே, எத்தனை பேரால கைவிடப்பட்ட நிலைமையிலே நான் இங்கு வந்திருந்தாலும் சுவாமி, ஓ ஷக்கதரலமக்கபதுரியா, ஆண்டவரே எங்களை உண்மையாய் நேசிக்கிற நல்ல தேவனே, நிலையற்ற எங்களை ஆண்டவரே உம்முடைய பலனால் நிலைப்படுத்துங்க சுவாமி. ஆண்டவரே அப்பா எங்களை ஆறுதல் படுத்துங்க சுவாமி. ஆண்டவரே எங்களை அப்பா ஆற்றி தேற்றி நல்வழிப்படுத்துங்க சுவாமி. ஆண்டவரே உம்முடைய தயை கொண்ட அன்பால் என்னை ஆற்றி தேற்றி விடுங்க சுவாமி என்று சொல்லலாமா? தகப்பனே உந்தன் தயை கொண்ட அன்பால் தழுவி என்னை தாங்குமே. சொல்றீங்களா? வாய்களை திறந்து
உந்தன்
தயை கொண்ட அன்பால் கழுவி என்னை தாங்குமே. தயங்கிடும் நேரத்தில் தேவா உந்தன் தோளில் சுமந்திடுமே. தயங்கிடும் நேரத்தில் வாய்களை திறந்து சொல்லலாம், அப்பா நீங்க எங்களை தோள்களை சுமந்திடுங்க.
சுமந்திடுமே.
கர்த்தாவே நான் நிலையற்றவன், என் கால்களை ஸ்திரப்படுத்தும். இரு கரங்களை உயர்த்தி சொல்லலாமா?
நான் நிலையற்றவன், என் கால்களை ஸ்திரப்படுத்தும்.
என் பெலனும் நீரே, என் கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன். என் பெலனும் நீரே, என் கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறேன். சிறுமையும் எளிமையும் மான என் மேல் நினைவாயிருப்பவரே. ஆண்டவரே, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனமற்ற எங்கள் மேல் நினைவாயிருக்கிற நல்ல தேவனே, உங்களுக்கு எப்படி அப்பா நன்றி சொல்ல முடியும்? யோசித்து யோசித்து உண்மையான இருதயத்தோடு அவரை நோக்கி கேட்போமா? ஆண்டவரே, உலர்ந்த என் எலும்புகள் உயிரடைந்தோங்க அப்பா, உம்முடைய பலனை எனக்கு தாங்க சுவாமி. ஆண்டவரே, இந்த உயிர் உள்ள வரைக்கும் உமக்காக மாத்திரம் வாழ. ஓ ஷாதாரா பாக்கா துரியா பாரா பாக்கா. ஓ ஹோலி ஆண்டவரே அப்பா சுவாமி, ஓ உமக்கு மாத்திரம் ஆண்டவரே உயிர் உள்ள வரையிலே, ஓ என் பெலன் என் கோட்டையானவரே அப்பா, இந்த உயிர் உள்ள வரையிலே உமக்காக மாத்திரம் வாழுவேன் என்று வாய்களை திறந்து சொல்றீங்களா? அப்பதான் நம்மை தடுமாறும் வேளையிலே, நிலையில்லாத வேளையிலே ஒரு பெலனாய் ஒரு கோட்டையாய் நம்மோடு கூட இருக்கிற தேவன். ஒரு கல்யாணம் ஆனா கூட வாக்குறுதி கொடுக்கிறோமே, இம்மையிலும் மறுமையிலும் உயர்விலும் தாழ்விலும் என்று சொல்லி எவ்வளவு காரியம் சொல்றீங்க. நம்மளுக்காக பரிசுத்த ரத்தத்தை சிந்தினாரே அந்த தேவனிடத்திலே அப்பா உயிருள்ள வரையில் ஆண்டவரே உமக்காக வாழ்ற அந்த உணர்வை கொடுங்க சுவாமி என்று சொல்லி உள்ளத்து நாளத்திலிருந்து கேட்க போகிறோம். கண்களை மூடி உணர்வுள்ளவர்களாக. உலர்ந்த என் எலும்புகள் உயிரடைந்தோங்க தேவா உம் பெலன் தாருமே. சொல்றீங்களா? வாய்களை திறந்து.
எலும்புகள் உயிரடைந்தோங்க தேவா உம் பலன் தாருமே.
உயிருள்ள உமக்காக வாழும் உணர்வினை உருவாக்குமே. என் உயிருள்ள வரையும் உமக்காக வாழும் உணர்வினை உருவாக்குமே. கர்த்தாவே, நான் நிலையற்றவன், என் கால்களை ஸ்திரப்படுத்தும்.
கர்த்தாவே, நான் நிலையற்றவன், என் கால்களை
இரு கரத்தை உயர்த்தி சொல்லாம, என் பெலனும் நீரே, என் பெலனும் நீரே, என் கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன். என் பெலனும் நீரே, என் கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறேன். என் பெலனும் நீரே, என் கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன். என் பெலனும் நீரே, என் கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறேன். என் பெலனும் நீரே. வாய்களை திறந்து, ஆண்டவரே என்னுடைய பெலன் நீங்க தான்ப்பா, அப்பா என்னுடைய கோட்டை நீங்க தான்ப்பா. இனி வருகிற நாட்களிலே எனக்கு எந்த பிரச்சனைனாலும், எனக்கு என்ன தேவைனாலும், எனக்கு என்ன வேதனைனாலும் சுவாமி ஏசப்பா உங்ககிட்ட கேட்பேன்னு சொல்றீங்களா? அவரை நோக்கி உண்மையாக கேட்கும் பொழுது கேட்கிறவன் யாவரும் பெற்றுக்கொள்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை எந்த தேவைகளுக்கு மத்தியில நீங்க இங்க இருந்தாலும், இதை பார்த்து கொண்டு இருந்தாலும், நீங்க இங்க வந்திருந்தாலும் தேவன் சொல்லுகிறார், உண்மையா என்னை தேடும் பொழுது ஏசப்பாவால எனக்கு இதை செய்ய முடியும் சொல்லும் பொழுது ஒரு அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. அதை விசுவாசித்து என் பெலனும் நீரே, என் பெலனும் நீரே, என் கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன். என் பெலனும் நீரே,
கோட்டையும் நீரே,
உம்மை வாஞ்சிக்கிறேன். சிறுமையும் எளிமையும் மான என் மேல் நினைவாயிருப்பவரே, என் பெலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன். என் பெலனும்
நீரே, கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறேன்.
ஒரு வசையாக சொல்ல போறோம். உலர்ந்த என் எலும்புகள் உயிரடைந்தோங்க, தேவா உம் பெலன் தாருமே. ஆண்டவரே உயிருள்ள வரையில வாய்களை திறந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்ல போறோம், ஆண்டவரே உயிருள்ள வரை நான் உமக்காக வாழ்வேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவருக்கும் தேவையான பலனை தேவன் தருவார். ஹல்லேலூயா. உணர்வுள்ளவர்களாக ஒரு விசையாக பாட போகிறோம்.
உலர்ந்த என் எலும்புகள் உயிரடைந்தோங்க தேவாவும் பெலன் தாருமே. உலர்ந்த என் எலும்புகள் வாய்களை திறந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து
உயிரடைந்தோங்க தாருமே.
உயிருள்ள வரையும் உமக்காக வாழும் உணர்வினை உருவாக்குமே. உயிருள்ள வரையும் உமக்காக வாழும் உணர்வினை உருவாக்குமே. கர்த்தாவே, நான் நிலையற்றவன், என் கால்களை ஸ்திரப்படுத்தும்.
கர்த்தாவே, நான் நிலையற்றவன், என் கால்களை
என் பெலனும் நீரே என்று சொல்லலாமா? வாய்களை என் பெலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன். உண்மையுள்ள இருதயத்தோடு இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை எப்போதெல்லாம் சந்தேகப்பட்டார்களோ, அவரை விட்டு எத்தனை வாட்டி மறுதலிச்சு மறுதலிச்சு போனாங்களோ, கடைசியில தேவனை முழுமையாய் விசாரிக்கும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது, அவர் அனுப்பின அந்த மோசேயும் ஆரோனையும் அவருடைய வார்த்தைகளை விசுவாசிக்கும் பொழுது அவர்கள் அந்த கானானை பெற்றுக் கொண்டார்கள். ஒருவேளை இந்த வேளையிலே விசுவாசம் உள்ள இருதயத்தோடு, உண்மையான இருதயத்தோடு, எந்த விதமான சந்தேகமும் இல்லாம, ஆண்டவரே நீரே என் பெலன், நீரே என் கோட்டை என்று, ஆண்டவரே நான் உம்மையே தேடுகிறேன் அப்பா, இனி வருகிற நாட்களிலே உம்மையே தேடுவேன் சுவாமி. ஆண்டவரே நான் நிலையற்றவன் சுவாமி, இனிமேல் நான் நிலையா இருக்க நீங்க தான் உதவி செய்யணும்னு சரண்டர் பண்ற, அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரும் அதை பெற்றுக்கொள்வீர்கள். அந்த விசுவாசத்தோடு கூட கடைசியாய் ஒரு விசை பாட போகிறோம். இரு கரங்களை உயர்த்தி, என் பெலனும் நீரே, என் கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன். என் பெலனும் நீரே, என் கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா, உண்மையான இருதயத்தை ஆண்டவரே பார்க்கிற தேவன் சுவாமி. ஆண்டவரே வாய் வார்த்தைகளாக அல்ல, அநேக காரியங்களுக்கு மத்தியிலே இங்க உண்மையான இருதயத்தோடு உம்மை தேடின ஒவ்வொருவர்களுக்கும் ஆண்டவரே இனி வருகிற நாட்களிலே நிலையா என் தேவனிடத்தில் நிற்க கிருபையும் பெலனும் தாங்கப்பா. உயிருள்ள வரை உமக்காக வாழ்கிற சந்தேகமற்ற ஆண்டவரே அந்த உணர்வினை எங்களுக்கு நீர் உருவாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கேட்ட ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அதை பெற்றுக்கொண்டார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன் சுவாமி. தொடக்கம் முதல் முடிவு பரியந்தம் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் சின்ன தகப்பனே, ஆமென்.